ஆஃப்டர் மேரேஜ் என்னோடய லைஃப்பில் வர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்துலேயுமே என்னோட ஷேர் பண்ணிக்கிறவர் யார் அப்படின்னா திருவல்லீஸ்வரர். எனக்கு கொஞ்சம் சுவாமி நம்பிக்கை அதிகம்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நாங்கள் பிளான் பண்ணி போன கோவில் பார்த்திங்க அப்படின்னா திருவலிதாயம். ஆல்ரெடி என்னோடய வ்ளாக்ஸில் பார்த்துருப்பீங்க, நான் இந்த கோவில் போயிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் கார்த்திகை தீபம் அண்டு பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி. அதனால் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷல் பூஜையெல்லாம் இருக்கும். சின்ஸ் சென்னையில் வந்து கண்டினியூஸாக மழை இருந்ததுனால பெருசாக யாராலையும் கோயிலுக்கு போக முடியல. இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருந்தது. ஒரு 3 o'clock மேலே வந்து மழை இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் கோவில் போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். நிலாவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம எவ்வளோ தான் ஃபோனில் ஓரளவுக்கு எடுத்தாலுமே பட் நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த கோவிலை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு வந்து இந்த கோவில் வந்து ஒரு குருஸ்தலம். இங்கே மூலவர் பேர் வந்து திருவல்லீஸ்வரர். இந்த கோவில் நல்லாவே பெருசாக இருக்குங்க. உங்களுக்கு பிரகாரத்தை சுற்றுறதுக்கு நிறைய செடி கொடிகள் எல்லாமே பார்க்கலாம். இங்கே மாடு வளர்க்குறாங்க. ஸோ இங்கே வந்து நவகிரகத்துக்கு ஸ்பெஷல் பூஜையும் பண்ணுவாங்க. இங்கே குரு சந்நிதி தனியாகவும் இருக்குது. உள்ளார தட்சிணாமூர்த்திக்கும் ஸ்பெஷல் பூஜை வியாழக்கிழமைனா நடக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமையும் கூட அண்ட் கார்த்திகை பௌர்ணமி. ஸோ இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், அதனால தான் போயிருந்தோம். இன்றைக்கி என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா சுவாமிக்கு வந்து நிறைய தீபம் போட்டிருந்தாங்க உள்ளாரையே. அந்த தீபத்தை எடுத்து நம்மளே ஒவ்வொரு சுவாமிக்கும் காமிச்சிட்டு வைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்களும் அதை செய்தோம். அண்ட் இன்றைக்கி தரிசனமும் சூப்பர். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போயிருந்ததுனால சீக்கிரமாக சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம். நாங்கள் முடிச்சுட்டு வரப்பெல்லாம் கூட்டம் ரொம்ப அதிகமாக சேர்ந்துடுச்சு. அண்ட் வெளியில் உற்சவருக்கும் பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிட்ருந்தாங்க. அண்ட் இப்போ தான் வந்து அந்த பூஜைகள் அண்டு கலை நிகழ்ச்சி மாதிரியெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களுக்கு என்னென்னா மழை வர்றதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துடணும். அண்ட் பாப்பாவுக்கு இன்றைக்கி கிளாஸ் இருக்குது, டான்ஸ் கிளாஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் ட்ராப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடகடன்னு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலி நான் பகவான் சன்னதியில் சுவாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாப்பாவை டான்ஸ் கிளாஸ் ட்ராப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பஜ்ஜி போண்டா கடை இருந்தது. ஸோ மலைக்கு சூடாக ஒரு 3 வடை வாங்கி சாப்பிட்டுட்டு நேராக பாப்பாவை பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் வந்து தோசை போட்டு இருக்கிற குழம்போட நாங்கள் நைட் டின்னரை முடிச்சுட்டு இன்றைக்கி நாள் இனிதே நிறைவடைந்தது. Bye bye.